Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெசல் ரெசிபி தான் பண்ண போகிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தினா கொழுக்கட்டை தான் செய்வோம். அதுதான் இன்றைக்கும் நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா தேங்காய் பூரண கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம தேங்காய் துருவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மாவு வந்து கலந்து எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு அப்புறம் தான் மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம பண்ண போகிறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி மாவு போட்டு கலந்து விடலாம். ஒரு கப் மாவுக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுமே கொஞ்சமாக உப்பு லைட்டாக போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு அப்படியே கலந்துருவோம். இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுக்கிறணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப இதாயிரும். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. மாவு போட்ட உடனே அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வைக்காமல் ஒரு பாத்திர தட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து அதிகமாக அந்த சூட்டுக்கு அதுக்கும் காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு மாற்றி வச்சிடலாம் அந்த தட்டில். அடுத்து ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து வறுக்கவெல்லாம் தேவையில்லை. அது கூடவே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதாவது கல் எதுவும் இல்லாமல் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதுலேயும் நான் வந்து நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதத்துலேயே அந்த இது பக்குவம் வந்துடும். அதனால் தண்ணியெல்லாம் இதில் சேர்க்க தேவையில்லை. சும்மா லைட்டாக அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டால் போதும். அந்த நாட்டு சர்க்கரை அந்த தேங்காயோட கலந்த அளவுக்கு போதும். மற்றபடி ரொம்ப நேரம்லாம் போட்டு வதக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். அவ்வளோதான். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். மாவும் ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கு, இதுவும் ஆறட்டும். ரெண்டும் ஆறினதுக்கப்புறமா எடுத்து கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் கையில் தடவிட்டு அப்படியே இதை கொஞ்சம் மாவு மாவை வந்து ஒன் மாவை ஒன்றா சேர்த்து திரட்டிக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து ரெடி. இப்போ வந்து எடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி பாருங்கள். கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். ரெண்டு விதமான அச்சு எடுத்திருக்கேன். இதை ரெண்டுலேயும் பண்ணுவோம். அப்புறம் கடைசியாக கையிலே உருண்டை பிடிச்சி பூரணம் வச்சுக்கலாம். பூர்ணமும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. கரெக்டாக இருக்குது எல்லாமே. இப்போ கொழுக்கட்டை அச்சுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அப்படியே நம்ம மாவு வைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி. இதே போல் நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு உருண்டையை பிடிச்சி உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நல்லா நடுவில் ஒரு குழி பண்ணிக்கிறணும். நல்லா ஒரு குழி பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. நல்லா குழி பண்ணாலும் அது ஓட்டை தெரியாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். நல்லா ஒரு உருண்டையாக பூரணம் எடுத்து உள்ளே வச்சிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் மாவை வச்சு மூடிடலாம்.
அவ்வளோதான். இது ஒரு டிசைன், இது ஒன்று. அடுத்து இனி உருண்டை பிடிச்சிக்கலாம் ஒன்று. லேசாக கொஞ்சம் எண்ணெயை தொடச்சிக்கோங்க, தட் தொட்டுக்கோங்க விரல்ல. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கையில் வந்து மாவு வந்து ஒட்டும். அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதில் இதுலேயும் ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு இந்த உருண்டை மோல்டே இருக்குது ஆன்லைனில். அப்படி அப்படி கூட நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து மூணு டிசைனில் எடுத்திருக்கேன். இதே போல் மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே நான் வந்து ஸ்டீமரில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை எடுத்து ஸ்டீமரில் வச்சாச்சு. ஸ்டீமரில் வச்சுட்டு இட் நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா ஸ்டீமர் இருந்தால் ஸ்டீமரில் கூட வச்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டீமரோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான கொழுக்கட்டை ரெடி. ஓ சூப்பர், அருமையாக நல்லா தொட்டு பார்க்குறப்போ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உடனே நமக்கு எடுக்க முடியாது, அதனால கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நீங்களும் இதே போல் அருமையாக நல்லா சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு, தேங்காய் பூரணம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதில் எள் இல்லைன்னா பருப்பு எந்த பூரணம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மேலே இருக்கிற மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்ட்டு பாருங்கள். தொட்டாலே அப்படியே நல்லா அமுங்குது பாருங்கள். லேட் ஆக ஆக ஆறி போனாலுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஹார்ட் ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இதே போல் ஒரு டைம் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.